ஐயா mk stalin அவர்களை எதிர்த்து இந்த கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம், கருப்பு சட்டை அணிந்து தமிழகம் முழுவதுமே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார். இந்த இன்னைக்கு நடக்கக்கூடியது வெறும் நாடகம் மட்டும்தான்.
என்னது?
இந்த இன்னைக்கு நடக்கக்கூடியது வெறும் நாடகம் மட்டும்தான். இந்த இன்னைக்கு நடக்கக்கூடியது வெறும் நாடகம் மட்டும்தான்.
இவனுக்கு கூட எல்லாம் எப்படி பொழப்பு நடத்தி? சரி, என்ன இருந்தாலும் நம்ம தானே தலைமை. கிளம்பு. எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
இந்த கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம், கருப்பு சட்டை அணிந்து தமிழகம் முழுவதுமே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்.
அடேங்க அப்பா, எவ்வளவு கூட்டம்!
கேமராமேன் அவ்வளோ பெரிய வீடை காட்டி annamalai அப்படி டைட்டு பண்ணாப்புல பார்க்கணும். எடிட்டர் அதை போடுங்க. ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர். புதுசா மாசம் 70,000 50,000 சம்பளம் வாங்கிக்கிட்டு இருந்த ஒரு அதிகாரியா இருந்த ஒருத்தர், கட்சிக்காக வேலை பார்க்கிறேன், நான் வந்து காரியகர்த்தாவா உள்ள வந்தேன் அப்படின்னு வந்த ஒருத்தர், இத்தனை லட்சக்கணக்கான வாடகை கொடுத்து இருக்கக்கூடிய ஒரு பெரிய பங்களாவுல அவர் வீட்டு வாசல்ல போராட்டம்னு வந்து நிக்கிறார்.
யாருமே இல்லாத கடையில யாருக்குடா டீ ஆத்துற? உன் கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவே இல்லையாடா.
பேன் ஷர்ட்டோட மகிமை வந்து மகிமையே மகிமை.
இந்த மாதிரி ஒரு மானங்கட்ட கட்சியை எங்காவது பார்த்திருக்க முடியுமா?
என்னது தூமுன்னுங்க சார், நல்ல சகனமாச்சே. என்னது ரெண்டாவது தூமுன்னுங்க சார், நல்ல நல்ல சகனமாச்சே.
இவர் ஒரு பக்கம் தமிழ்நாடு அரசு நாடகம் ஆடுகிறது அப்படின்னாரு. டக்குனு புதிய தலைமுறை எடிட்டர் இன்னொரு லைவை தூக்கி உள்ள சொல்லிட்டார், தமிழ்நாடு அரசு முன்னெச்சரிக்கையாக எடுத்திருக்கக்கூடிய இந்த நடவடிக்கை பாராட்டுக்குரியதாக இருக்கிறது.
சும்மா ஜாலிக்கு
ஜாலி உனக்கு மட்டும் இருந்தா போறாது, எனக்கு இருக்கணும்.
அப்படியே நாங்க எந்த கூட்டல் கழித்தல்லையும் சொல்லல.
வீடியோ இருக்கு,
வீடியோ இருக்கு.
மறுசீரமைப்பு என்று நாடகமாடும் திமுக அரசே ஒழிக ஒழிக.
பொறுத்தவரை மக்கள் தொகை அடிப்படையில் இல்லை, விகிதாசார அடிப்படையிலே நாங்க பண்ண போறோம் அப்படின்றதையும் அவங்க இது வரைக்கும் சொல்லல. இந்த இரண்டு ஆப்ஷன்ஸ் இருந்தாலும் அது எந்த அடிப்படையில் அவங்க பண்ண போறோம்னு சொல்லல. அதற்கு முன்னதாகவே கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு முன்னதாகவே தற்போது இந்த பிரச்சாரத்தை தமிழ்நாடு அரசு முன்னெடுத்திருக்கிறது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது.
அவரு ரொம்ப அசிங்கமா போச்சு. எதுவுமே இல்லை. நீங்க வந்து போட்டா அசிங்கமாயிருமா?
நோ சூடு, நோ சொர்ணை, நோ ப்ராப்ளம், is brand.
எங்க சுத்திக்கிட்டு இருக்க? என்னையா?
ஆஹா, ஒண்ணு குடித்தாங்கய்யா, ஒண்ணு குடித்தாங்கய்யா. இல்லாத சொத்து ஆட்டைய போட்டலாம்னு நினைச்சனே, இப்படி அநியாயமா மண்ணள்ளி போட்டாங்களே.
இது மாதிரி ஒரு அரிய காட்சிகள் எல்லாமே அதுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்ப பிஜேபி எடுத்திருக்கக்கூடிய இந்த கருப்பு சட்டை கருப்பு கொடி போராட்டம் அப்படிங்கிறது
நினையும் போராட்டம்.
ஏன்னா சுயமா எதுவுமே யோசிக்க மாட்டியா? நானே எத்தனையோ பேரை பார்த்திருக்கேன்டா, ஆனா உன்ன மாதிரி வெறும் வாயில வடை சுருள் நான் பார்த்ததுலடா எங்க அப்பா.
அவங்க எல்லாரும் அறிக்கை வாசிக்க யாருக்குன்னு நீங்க விக்கிறீங்க அப்படின்னு நம்ம எல்லாருக்கும்
அந்த மாதிரி இன்னைக்கு ஒருத்தர் இடியாப்பம் வந்திருக்கிறார்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இந்த பக்கம் குறுக்க அந்த கௌசிக் வந்தானே இடியாப்பம் வைக்கிறதுக்காக அண்ணாமலை அவர்கள் வந்து நின்றுருக்கிறாரு. அது மட்டும் நிக்கல, அவரோடு சேர்ந்து எல்லாரையுமே திராவிடர் கழகத்துல இணைக்கிறாரு அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன்.
அந்த தொழிலுக்கு ஒத்து வராது.
ஓ அப்படியா?
ஏன்னா உனக்கு பிஞ்சு மூஞ்சி பஞ்சு பாடி.
வாசல்ல ஒரு 15-20 பேரை சேர்ந்து நின்னுக்கிட்டு அவங்க எல்லாரும் அறிக்கை வாசிக்க, இவங்க எல்லாரும் பதில் அறிக்கை வாசிக்க.
ஒழுங்கா பேசதும் புரியல.
ஒரு பக்கமா அது என்ன கோரிக்கை, என்ன சம்பந்தமே இல்லாம ஒரு விஷயத்த பேசி அதுக்கு வந்து கூடுறதுக்கே ஆள் இல்லாம வீட்டுக்கு பக்கத்தில் வந்து நின்று எல்லோரும் கருப்பு கொடி
பஸ்ல இருந்து பஞ்சாயத்து வரைக்கும் செருப்படி வாங்குறீங்க. அப்புறம் எதுக்குடா உங்களுக்கு இன்னும் இந்த வரத்துக்கு வருவான்?
போன் போட்டிருப்பாரு நைட்டு, அக்கா காலையில நம்ம போராட்டம் பண்ணிடலாமா அக்கா அப்படின்னு. எப்பா இந்த மாதிரி காலையில இந்த மாதிரிலாம் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காத,
நம்ம கட்சிக்கு நம்ம இருக்கிற பவருக்கு நம்ம இருக்கிற வேல்யூவுக்கு ஓயாமெல்லாம் கூப்பிடக்கூடாது.
நான் வண்டியில ஏறணும்னு டிரைவரை இறக்கி விட்டு நேரா மண்டபத்துல கொண்டு போய் வச்சிடுறாங்க.
மனுஷன் அவங்க ஒரு ஈவு இறக்கம் இல்லாம நடந்துக்கிறாங்க.
15 பேர் 20 பேரை திரட்டுறதுக்கு, அதுவும் பிஜேபிக்குன்னு சொல்லி திரட்டுறதுக்கு எவ்வளவு படாத பாடு இருக்கு.
மத்த கட்சினா 200 ரூபாய் கேக்குறாங்க, நம்ம கட்சினா 500 ரூபாய் கேக்குறாங்க.
அட வக்கீலா இருந்தப்பயாவது கேசு கோர்ட்டுன்னு கௌரவமா வாழ்ந்துக்கிட்ட, இங்க எப்படியாடா?
அண்ணே, அரசியல் இதெல்லாம் தாங்கி தானே ஆகணும். உங்களால தாங்க முடியல கட்சியில கலந்துங்க, கல்குவாரி வேலைக்கு போயிடலாம்.
நோ, முடியாது முடியாது. என்ன நடந்தாலும் சரி இந்த அரசியலோட ஆழத்தை பார்க்காம நான் விட மாட்டேன்டா. நாளைக்கு போறேன் பாடுறா மீட்டிங்கு.
கையெழுத்து மதுவை ஒழிச்சு கையெழுத்து போட்டுருவோம் அப்படின்னா அதனால ஆயிரக்கணக்கான சூசைட் தமிழ்நாட்டில் நடக்கும். ஆயிரக்கணக்கான சூசைட் அடிக்ஷன் இருக்கும். ஒரு 20,000 பேர் வேலை இல்லாம போயிருவாங்க. 20,000 பேர் டாஸ்மாக்ல இருக்காங்க, டாப் டு பாட்டம்.
ஐயா, பாரதிய ஜனதா கட்சி உங்களுடைய அன்பை பெற்று தமிழகத்திலே ஆட்சிக்கு வரும் பொழுது முதல் நாள் டாஸ்மாக் கடைகள் மூடப்பட்டு கள்ளுக்கடைகள் திறக்கப்படும். அதுல எந்த மாற்று கருத்து இல்லைங்க ஐயா. அதுல மிக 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 தெளிவாக இருக்கிறது.
அந்த ஆள் என்ன சொன்ன?
அதனால ஆயிரக்கணக்கான சூசைட் தமிழ்நாட்டில் நடக்கும்.
ஏன்ட்டு என்ன சொன்ன?
டாஸ்மாக் கடைகள் மூடப்பட்டு கள்ளுக்கடைகள் திறக்கப்படும்.
ஆக மொத்தம் ரெண்டு குத்து.
ரெண்டு குத்துன.
மூணாவது குத்து நான் குத்தவா?
குத்துன, உன் கையை தராளமா குத்து.
ஒடுங்கால் உருகி உள்ள உருகி ஒரு கிளாஸுக்காக தொழில் பண்ண வந்தேன் பரம்பொருளே. நாரி நாரி. யாரா நீ திடீர்னு தண்ணிக்குள்ள இருந்து வர்ற?
மந்திரமே தெரியாம எப்படி எல்லாம் ஓட்ட வேண்டியதா இருக்கு.
பட்டையை போட்டுட்டா நல்லவன் நம்பிடுவாங்களா? அதான் மூஞ்சில பொறுக்கின்னு எழுதி.
எப்பா உனக்காச்சும் தெரியும் தலைவர் எங்க இருக்காருன்னு? அதெல்லாம் தெரியாதுண்ணே. வருவார்ப்பா இரு. ஒருவேளை பிஜேபி கூட திரும்ப சேர்ந்துட்டாரா?
இருக்காது.
இல்லைன்னா மாம்பழங்காரன் திரும்ப கூட்டணிக்கு பேசுறானா?
வந்தா பாத்துக்கலாம் விடு.
எங்க போனார் இந்த ஆளு? ஆளை காணோம். இப்ப அந்த அம்மா எங்க போகுது? பிஜேபியிலும் சேர போதா? நம்ப முடியாது. வணக்கம் உதயகுமார், இருக்கீங்களான்னு பார்த்தேன். அப்பப்ப தலையை எண்ணி பார்த்துட்டே இருக்கணும். உடனே சொல்லப்பா, தலைவரை வேற காணோம். ஆ ஐடியா ஏன் பெருசு, உன்ட்ட பர்ஃபி இருக்கு.
இதை வச்சு என்ன பண்ண போற?
இதை பிரிச்சு இந்த பர்ஃபியை மட்டும் எடுத்து இப்படி போட்டோம்னா எங்க இருந்தாலும் தலைவர் உடனே வந்துடுவார். நான் சொல்லல.
இந்த பல்ல வச்சு பட்டாணி இல்ல மச்சான், பாறாங்கல்லே சாப்பிடலாம்.
என்னை வந்து 2 முறை, ஒரு முறை கனடாவில் கைது செய்யறாங்க.
எவ்வளவு வருஷமா தோண்டிட்டு இருக்க?
15 வருஷமா.
நான் என்ன செஞ்சேன்னு நீங்க கேட்க கூடாது. கைது செய்யற அளவுக்கு ஒன்னும் செய்யல, அதான் பிரச்சனை.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
என் நாட்டுக்குள்ள நீ நுழையாதேங்கிறான். என்னை கைது செய்யறாங்க. கைது செஞ்சு என்னை உட்கார வச்சு விசாரிக்கும் போது அவன் என் ஆங்கிலத்துல பேசல, என்னை பார்த்தவனே தெரியுது ஒரு தமிழரை கூட்டி வரான் மொழிபெயர்க்க.
நீ எந்த கம்பெனில வேலை பார்த்த?
நான் கேட்கிறான் மேய்க்கிறான் கம்பெனில வேலை பார்த்தேன்.
ஓ, கேட்கிறான் மேய்க்கிறான். மூஞ்சிய பார்த்தா வெஸ்டர்ன் டாய்லெட் மாதிரி இவன கலெக்டர் வேலையா பார்த்திருக்க போறான். அங்க கக்கூஸ் கழுவுற வேலை தானே பார்த்தேன். கிட்ட வந்து பேசாதயா, பேட்ஸ்மேன் அடிக்குது.
அவனுக்கு தெரியுது சீமானோட பேச தமிழர் வேணும்.
பேசாதடா, படிக்காத தற்குறிப்பில்ல.
அமெரிக்காவில கைது பண்ணான், அமெரிக்கால கைது பண்ணான். அப்பவும் ஒரு மொழிபெயர்ப்பாளர் கூட்டி வந்தான்.
எல்லாமே மறைக்கப்படுது இல்ல? கொடநாடு கொலை, கொடநாட்டுல கொடை நடந்ததா இல்லையா? கேட்கறது பெருசு. நடந்தது. யார் செஞ்சா? இல்ல. தூத்துக்குடியில துப்பாக்கி சூடு நடந்தது. யார் சுட சொல்லி உத்தரவிட்டது? உத்தரவிட்டது யாரு? எல்லா இடங்களையும் கொலை.
ஜெயலலிதா இருந்ததை விட சிறப்பா இருக்கு எடப்பாடி ஆட்சி. அதை சொல்றதுக்கு நான் பெருமைப்படுறேன்.
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற?
நின்னு அடிப்பேன், நின்னு அடிப்பேன். என்னை வந்து இவரு கராத்தே சண்டைக்கு எனக்கு போட்டிக்கு அனுப்புவாங்க. ஒல்லியா சின்ன பையனா இருப்பேன். நான் கிரீன் பெல்ட் தான் வாங்கியிருந்தேன். ரெட் பெல்ட் பிளாக் பெல்ட் வாங்கினா தூக்கி என்னோட சண்டை போடுவான். முரட்டு முரட்டு ஆளா இருப்பான். பயப்படாம நிற்பேன். ஏறி ஏறி அடிப்பான். நான் அவன் சோற வர இங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டு ஓடுவேன். நான் பயந்து ஓடுறேன்னு நினைச்சு எல்லாம் கைதிட்டு கைதிட்டு சிரிப்பான். ஒரு சின்ன பையன் சிக்கிட்டான்ட்டு. அவன் எச்சவன் அடிப்பேன் பாரு.
உன் தளபதி பேட்ச் இருக்கு, காலேஜ் அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்கு, எது வேணுமோ நீயே முடிவு பண்ணு. விவசாயம்.
விவசாயிகளை காக்க வந்த தமிழ் மகனே, நீதானே எங்களுக்கு துணையே துணையே. உன்னை விட்ட யார் இருக்கா மக்களை காப்பாற்ற, நீ வர வேண்டும் மக்களுக்கு கொடியை நிலைநாட்ட.
எனக்கு தேவையான படிப்பை நான் படிச்சுக்கிட்டேன். இனிமேல் நான் படிக்க வேண்டிய புத்தகத்தில் மக்களை, நான் மக்களுக்கு சேவை செய்ய ஆசைப்படுறேன். அது என் மக்களுக்கு இருந்து செய்யணும்னு ஆசைப்படுறேன்.
ஏ சூப்பர்யா சூப்பர்யா, நமக்கு தளபதி தான் முக்கியம்.
கிறுக்குப்பல. ஏ என்னடா ஐயா, எம்பிட்டு அறிவு காது வலிய வலியுது அவங்களுக்கு. அறிவு இப்படி கொட்டுது, தொடக்க முடியாம திணறாங்க.
என்னோட கெரியரின் உச்சத்தை உதறிட்டு. What bro, it's very wrong bro.
Start பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.